நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இந்த சிவபித்தன் யூடியூப் சேனல் ஆரம்பித்து பல வருடங்கள் ஆகின்றது. அன்றிலிருந்து இன்று வரை நிறைய அடியார் பெருமக்கள் தொடர்ந்து இதை பார்த்து கேட்டு ஏதேனும் ஒரு இடத்திலே நாங்கள் சில விஷயத்தை உணர்ந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்லும் போது அடியேன் எப்பொழுதுமே சிவபெருமானுக்கு நன்றி கடன் பட்டவராக கருதுவேன். எல்லோருமே இவ்விடத்திலே ஒரு கருவிகள் தான். அடியேனும் மிக ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு சின்ன கருவியாக இருந்து சிலரின் மனதிற்குள்ளேயே அப்படியே திரையிட்டு கிடக்கின்ற சிவத்தை காண வேண்டும் என்பதற்காக இறைவன் இந்த குரலை கொடுத்து இந்த குரலின் வாயிலாக உங்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துகிறார் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக உள்ளபடியே ஆனந்தம். எல்லா எல்லாமுமே இறைவனின் திருவிளையாடல் அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கும். சந்தோஷம், துக்கம் இதையெல்லாம் தாண்டி அதே போல உங்கள் குரலின் வாயிலாக பிறர் மனதை சூழ்ந்திருக்கும் திரைகள் அகலுமானால் அது இன்னுமே சிறப்பான விஷயம். கேட்பது மட்டுமல்லாது ஞானாசிரிய பெருமக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சிவத்தை பற்றி, சிவபெருமானை பற்றி அருமையாக எடுத்து சொல்லக்கூடிய அடியார் பெருமக்கள், ஞானாசிரிய பெருமக்கள் ஏராளம் நமது தமிழகத்திலே. அவர்களின் உரையை எல்லாம் நீங்கள் கேட்கும் போது இன்னமும் அடியேன் வந்து ஒரு சின்ன என்ன சொல்றது, ஒரு மண்ணிலும் சிறிய துகளளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவை உண்டாக்கி இருந்தால் கூட சந்தோஷம். ஆனால் நீங்கள் மிகப்பெரிய தெளிவை அடைய வேண்டும் என்றால் ஞானாசிரிய பெருமக்கள் தமிழகத்திலே ஏராளம். அவர்களுடைய சொற்பொழிவுகளை எல்லாம் கேளுங்கள். கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு பெரியதொரு தெளிவை உண்டாக்கும். அவ்வாறு உண்டாக்கினாலே அது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றளவும் அடியேனை பின்தொடர்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், அடியேன் எப்பொழுதுமே ஒரு விண்ணப்பம் வைத்துக் கொள்வது என்னவென்றால், உங்களுக்குள் இறைவனை உணர முயற்சி செய்யுங்கள், உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை உணர முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஏன்னா புண்ணியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு நிறைய பேர் நிறைய விதயம் விதமாக சொல்லுவாங்க இல்லையா?
அன்னதானம் செய்யும் போது புண்ணியம், வஸ்திரதானம் செய்யும் போது புண்ணியம், கோதானம் செய்யும் போது புண்ணியம். இந்த நன்மைகளெல்லாம் உலகத்திலே நடக்க வேண்டும் என்பது நியதி. அதையெல்லாம் புண்ணிய பாவங்களுக்குள் கொண்டு வந்து வகைப்படுத்தினால் அந்த புண்ணியமாவது கிடைக்கட்டுமே என்ற எண்ணத்தில் சிலர் செய்வதும் உண்டு. சிலர் இந்த புண்ணியங்களை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். சிவபெருமானால் ஆட்கொண்டவர்களை பார்த்தீர்கள் என்றால் இந்த புண்ணியத்திற்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார்கள். ஏன்? தான் செய்தாதான் புண்ணியம். உண்மைதானே? தான் ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை அதன் மூலம் செய்யும் பொழுது அந்த புண்ணியம் உண்டாகும். அடியார் பெருமக்கள் நன்குணர்வார்கள், இங்கு எதுவுமே நம்மால் ஆவது இல்லை. பொருள் கிடைப்பதாகட்டும், அந்த பொருள் பங்கிடப்பட்டு பிறருக்கு கொடுப்பதாகட்டும், இதில் எந்த பங்குமே நமக்கு இல்லை என்பதை உணர்ந்த அடியார் பெருமக்கள் புண்ணிய பாவங்களை பற்றியெல்லாம் யோசிப்பதற்கில்லை. ஆனால் பிறர் துன்பப்படக்கூடாது என்பதில் மட்டும் கவனமாக இருப்பார்கள். அதனால வந்துட்டு அவர்களை பாவமும் அண்டுவதில்லை. ஏன்னா எந்த பாவங்களையும் செய்வதில்லை அவர்கள். மாறாக செய்கின்ற புண்ணியமும், இன்னும் சொல்ல போனா தானம் தர்மம் சொல்லுவாங்கல்ல, அடியார் பெருமக்கள் செய்வது எல்லாமே தர்மம் தான். ஏன் அப்படின்னா ஒருத்தர் கேட்டு கொடுப்பதல்ல, ஒருவர் கேட்காமலேயே அவரை உணர்ந்து அடியார் பெருமக்கள் கொடுப்பது, அப்ப அது தர்மம். அப்ப கண்டிப்பா புண்ணியம் வரும் இல்லையா? ஆனா இது தான் செய்கின்றேன் என்று நினைக்கும் பொழுது அந்த புண்ணியமானது வந்து சேரும். இது தான் செய்யவில்லை, இது இறைவனால் செய்யப்பட்ட காரியம். இறைவன் அடியேனை ஒரு கருவியாக வைத்து செய்கின்ற காரியம் என்பதை உணர்வதால் அந்த புண்ணியமும் இவர்களை வந்து அடைவது இல்லை. சரி, எந்த புண்ணியம் சிறப்பானது? செய்கின்ற தான தர்மங்களால் கிடைக்கின்ற புண்ணியங்களா, அல்லது வேறு ஏதேனும் சிறப்பான விஷயங்களை செய்யும் போது கிடைக்கின்ற புண்ணியமா அப்படின்னு கேட்டா, பெரும்பாலும் சிவபெருமானை மனதில் நினைத்தாலே புண்ணியம், அந்த சிவத்தை மனதில் உணர்ந்தாலே புண்ணியம். அந்த புண்ணியத்தை விட வேறு எந்த புண்ணியமும் நமக்கு தேவையில்லை. அந்த வாய்ப்பை தவிர ம மற்ற எந்த வாய்ப்புகளுக்கும் நாம் இடம் கொடுப்பதும் இல்லை. பொதுவாகவே அடியார் பெருமக்களுடைய எண்ணம் யாதெனில் இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். தன்னுள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப ஆணித்தனமா இருப்பாங்க. அப்ப அதுல செய்கின்ற முயற்சி, இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று செய்கின்ற முயற்சி அப்படிங்கிறது அவர்கள் வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். எந்த தருணத்திலே இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்களோ அந்த தருணத்திலே அவர்கள் புண்ணியவான்களாகின்றார்கள்.
எந்த தருணத்திலே தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்கிறார்களோ அப்பொழுதே அவர்கள் புண்ணியவான்கள் ஆகின்றார்கள். எந்த தருணத்தில் தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்ந்து அவரை காண முற்படுகிறார்களோ அப்பொழுதே அவர்கள் புண்ணியவான்கள் ஆகின்றார்கள். இப்படி பல படிநிலைகளையும் தாண்டி ஒரு காலத்திலே அவர் தனக்குள் தான் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருடைய தரிசனத்தை பெறும் பொழுது புண்ணிய வடிவாகவே அவர்கள் மாறுகிறார்கள். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. எப்போதுமே சிவத்தை சிந்தித்திருப்பவர்கள், எப்போதுமே மனசுல நந்தியம்பெருமானை நினைச்சு சிவபெருமானை நினைத்து கொண்டே இருப்பவர்கள் சிவமாகவே தோற்றமளிப்பார்கள். அவர்கள் முகத்திலே ஒரு தேஜஸ், ஒரு ஒளி அந்த இடத்திலே காணப்படும். அவர்களை பார்த்தாலே உணர்ந்து கொள்ள முடியும் கண்டிப்பாக. அப்படி சிவமாகவே மாறக்கூடியவர்கள் யார் என்றால் தனக்குள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து எப்பொழுதுமே அவரை எண்ணி தியானித்திருப்பவர்கள். அவ்வாறு தியானித்திருக்கும் பொழுது சிவமாகவே அவர்கள் மாறுகிறார்கள். கொஞ்சம் கூட சலனம் இருக்காது, கொஞ்சம் கூட பொறாமை, கொஞ்சம் கூட கோபம், இந்த மாதிரி எந்த விஷயங்களும் அவர்களுக்குள் இருக்காது. எல்லாம் அவர்களை விட்டு நீங்கி இருக்கும். சிவமாக மாறியிருப்பார்கள். எதுவுமற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்ப துன்ப வேறுபாடு அவர்களுக்கு இருக்காது. மேலும் காண்பது எல்லாம் சிவமாகவே தோற்றமளிக்கும் அவர்களுக்கு. அப்ப அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே நமக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த எண்ணம் நமக்குள் தொடர்ந்து குடிகொண்டிருக்கிறது என்னும் பொழுது யோசித்து பாருங்கள், கண்டிப்பா அது நம்மை ஒரு உயர்வு நிலைக்குத்தான் இட்டு செல்லும் என்பதை மறக்கவும் லாகாது. ஏன்? நாம் உலகத்திலே பொருள் வேண்டும், பொன் வேண்டும் என்று கிடை கேட்கவில்லை. மாறாக இறைவனை வேண்டும் என்று கேட்கின்றோம். இறைவனை உரிமை கொண்டாடவில்லை, எனக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றோம். எல்லா உயிருக்குள்ளும் இருக்கின்ற சிவம் நமக்குள்ளும் இருக்கிறது. அது சிவத்தை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நம்முடைய கடமையாக எண்ணுகின்றோம், உரிமையாக எண்ணுகின்றோம், அதன் வாயிலாக தரிசிக்கின்றோம் என்றால் இந்த ஜென்மத்திலே வேறு என்ன பலன் வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். சிவமாகவே மாறுவோம். தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்ந்தால் எப்பொழுதுமே அந்த இன்பத்தை விட வேறு எந்த இன்பமும் பெரிதல்ல என்பதை நாம் உணர்ந்து சிவத்தை உணர்ந்த அந்த இன்பத்திலே இருக்கும்போது சிவமாக மாறுவோம் அப்படின்னா இதுல மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் திருமூலர் பகவான் வந்துட்டு ரொம்ப அருமையா சில இடங்கள்ல குறிப்பிட்டு கூறுவார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாவது பாடல்ல குறிப்பிடுவார். இப்ப அதையெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில மேம்படுத்தி கொள்ள வேண்டிய விஷயம். இறைவனை தொழுது வணங்குகின்றோம் அப்படிங்கும்போது அவர்களுக்கு துக்கம் அப்படிங்கிறது அவர்களுடைய அருகாமையிலே வரவே வராது அப்படிங்கிறது எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.